அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குழந்தையின் சாட்சி. வரதட்சணைக்கு பயந்து பெற்றோர்களால் கொல்லப்படும் குழந்தைகளிடம் அல்லாஹு மறுமை நாளில் நீ எதற்காக கொல்லப்பட்டாய் என்று கேட்பான். அந்த குழந்தை வரதட்சணை கொடுமைக்காக என்னை கொண்டார்கள் என்று கூறும். வரதட்சணை வாங்கியவர்கள், கொடுத்தவர்கள், துணை நின்றவர்கள், கொலை செய்தவர்கள் என அனைவரும் எதிராகவும் அந்த குழந்தை இறைவனிடம் முறையிடும். இறைவன் இவர்களை நரகில் தள்ளி இந்த குழந்தைக்கு சரியான நீதியை வழங்குவான். இறைவன் இவர்களை நரகில் தள்ளி இந்த குழந்தைகளுக்கு சரியான நீதியை வழங்குவான். என்ன பாவத்துக்காக கொல்லப்பட்டாள் என்று உயிருடன் புதைக்கப்பட்டவள் விசாரிக்கப்படும் போது அல் குர்ஆன் 81:8 பதிவாகியுள்ள பாதிக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனை. சமுதாயத்தில் வரதட்சணையால் ஏற்படும் பாதிப்புகளையும் கொடுமைகளையும் அன்றாட செய்தித்தாள்களை தினந்தோறும் பார்க்கின்றோம். இது வன்கொடுமை என்பதால் அரசாங்கம் மற்ற குற்றத்தை காட்டிலும் இந்த குற்றத்தை தடுப்பதற்காக கடுமையான சட்டங்களை வகுத்துள்ளது. வரதட்சணை வாங்குவோருக்கு எதிராக அவர்களால் பாதிப்புக்குள்ளானவர்கள் அல்லாஹ்விடம் கையேந்தி விட்டால் பாதிக்கப்பட்டவரின் பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இறைவன் நினைத்தால் இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு இழிவை கொடுப்பான். அநீதி இழைக்கப்பட்டவரின் சாபத்திற்கு உங்களால் அநீதிக்கு ஆளானவர் இறைவனிடம் உங்கள் அநீதியை குறித்து முறையிட்டு உங்களுக்கு கேடாக பிரார்த்தனை புரிவதை பற்றி அஞ்சியுங்கள். ஏனெனில் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையே எந்த திரையும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பி வைத்த போது கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. புகாரி 2448 பதிவாகியுள்ளது. இறைவன் கருணை காட்ட மாட்டான். மக்களிடம் கருணையுடன் நடந்தால்தான் இறைவனிடம் கருணை நமக்கு கிடைக்கும். வரதட்சணை வாங்கி பெண் வீட்டாரை கொடுமைப்படுத்தினால் இறைவன் நமக்கு கருணை காட்ட மாட்டான். நாம் மற்றவர்களிடம் நடந்து கொள்ளும் விதத்தில் தான் இறைவன் நம்மிடம் நடந்து கொள்கிறான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களின் மீது கருணை காட்டாதவனுக்கு அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான். அறிவிப்பவர் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி 7376 பதிவாகி உள்ளது. புரிந்து நடந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.